ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கு இந்த வீடியோவில் பழைய ரூபாய் நோட்டுகள் மற்றும் நாணயங்களை ஆன்லைனில் விற்பதன் மூலமாக லட்சக்கணக்கில் சம்பாதிக்க முடியும். இந்த பழைய காயின்ங்க உங்ககிட்ட இருந்தால் அதை எப்படி விற்கிறது, அது எங்கே போய் அப்ளை பண்ணணும், அதுக்கான ப்ராசஸ் என்ன, அதோட வேல்யூ எவ்வளோ போகும், அது எப்படி டிசைட் பண்ணுறாங்க, அதை பற்றின ஃபுல் டீட்டெயிலாக இந்த வீடியோவில் பார்ப்போம். அதை பற்றி ஃபுல்லாக தெரிஞ்சுக்க வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். நீங்கள் இன்னும் இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணிங்கன்னா நம்ம சேனலில் எந்த வீடியோ போட்டாலும் உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷன் வரும். பழைய நாணயங்கள், ரூபாய் நோட்டுகள் சேகரிக்கும் பழக்கம் உங்களிடம் இருக்கிறதா? அப்படியென்றால் இந்த செய்தி உங்களுக்காகத்தான். பழைய ஒரு ரூபாய், ரெண்டு ரூபாய் நாணயங்கள் மற்றும் ஒரு ரூபாய், ரெண்டு ரூபாய், ஐந்து ரூபாய் நோட்டுகளை ஆன்லைன் மூலம் விற்பனை செய்து ஆயிரக்கணக்கில் சம்பாதிக்கலாம். இதிலும் சில அபூர்வமான பழைய நோட்டுகள், நாணயங்கள் உங்களிடம் இருந்தால் வீட்டிலிருந்தபடியே சில லட்சங்களை அள்ளலாம். சுதந்திரத்திற்கு முன்னர் அச்சிடப்பட்ட ஒரு ரூபாய் நாணயத்தின் மதிப்பு ரெண்டு லட்சம் என கூறப்படுகிறது. இதில் விக்டோரியா மகாராணியின் படம் அச்சிடப்பட்டிருக்கும். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினெட்டாம் ஆண்டு பிரிட்டிஷ் அரசர் கிங் ஜார்ஜ் படத்துடன் கூடிய ஒரு ரூபாய் நாணயத்தின் மதிப்பு ஒம்பது லட்சம் என மதிப்பிடப்பட்டுள்ளது. உங்களிடம் பழைய ஐந்து ரூபாய் நோட்டு இருந்தால் அதை கொடுத்து முப்பதாயிரம் ரூபாய் வரை சம்பாதிக்கலாம். இதில் முக்கியமான விஷயம் என்னவென்றால் இந்த நோட்டில் டிராக்டர் படம் இருக்க வேண்டும். அதே போல இதில் செவன் எயிட் சிக்ஸ் என்ற சீரியல் நம்பரும் இருக்க வேண்டும். உங்களிடம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஏழு, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒம்பது காலகட்டத்தில் அச்சடிக்கப்பட்ட ஒரு ரூபாய் பணம் இருந்தால் நீங்கள் நாற்பத்தைந்தாயிரம் ரூபாய் வரை சம்பாதிக்கலாம். வைஷ்ணவ தேவியின் உருவம் பொறிக்கப்பட்ட ஐந்து ரூபாய் மற்றும் பத்து ரூபாய் நாணயங்கள் இருந்தால் அதை கொடுத்து ஒன்றரை லட்சம் ரூபாய் வரை சம்பாதிக்கலாம். காயின் பஜார் தளத்தில் அதனை விற்க முதலில் ஆன்லைன் விற்பனையாளராக பதிவு செய்ய வேண்டும். நாணயத்தின் புகைப்படத்தை கிளிக் செய்து தளத்தில் பதிவேற்ற வேண்டும். இதற்கு பிறகு உங்கள் முகவரி, மொபைல் எண் மற்றும் மின்னஞ்சல் முகவரியை வழங்க வேண்டும். வலைதளம் உங்கள் மொபைல் எண் மற்றும் மின்னஞ்சல் முகவரியை சரிபார்த்து பதிவு செய்ய வேண்டும். இதன் பின்னர் இந்த பழைய நாணயங்கள் வாங்குபவர்கள் உங்களை தொடர்பு கொள்வார்கள். நீங்கள் அதிர்ஷ்டம் இருந்தால் உங்களுக்கு லட்சக்கணக்கில் விற்கலாம். அந்த வலைதளத்தின் கட்டணம் மற்றும் விற்பனை விதிமுறைகளின்படி நீங்கள் உங்கள் நாணயத்தை விற்றுக்கொள்ளலாம். இந்த காயின்ஸ் எல்லாம் யார் யார் வாங்குறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நிறைய பழைய ரூபாய் நோட்டுகள் வந்து சேகரித்து வச்சுருக்கவங்க, ப்ளஸ் மியூசியம் அப்படி இருக்கிறவங்கெல்லாம் வந்து இந்த காயின்ஸை போட்டி போட்டு வாங்குவாங்க. ஏலத்தின் அடிப்படையில் தான் இதோட மதிப்பு டிசைட் ஆகும். நிறைய டிமாண்ட் இருக்கும் பட்சத்தில் உங்களுக்கு அதிகமான வேல்யூ கிடைக்கும். ஸோ இன்றைக்கு இந்த வீடியோவில் பழைய ஒரு ரூபாய், ரெண்டு ரூபாய், ஐந்து ரூபாய் ரூபாய் நோட்டுகள் மற்றும் நாணயங்களின் மதிப்பு என்ன அப்படிங்கிறத பற்றி பார்த்தோம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.